Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ரிவ்யூ என்னன்னு பார்த்தோம்னா janma nakshatram. ஆமாங்க, இந்த டைட்டிலை கேட்ட உடனேயுமே நம்மளுக்கு எல்லாருமே பழைய பட ஜென்ம நட்சத்திரம் அதுதான் ஞாபகம் வரும். ஒரு பயங்கரமான ஹாரர் த்ரில்லர் மூவி. அதே மாதிரி இந்த two thousand twenty five janma Nakshatram இருக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட அதோட ஈக்குவல் ஆகி பயங்கர த்ரில்லரா ரொம்ப அற்புதமா மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா தமன் அக்ஷன், மல்வி மல்ஹோத்ரா, மைத்ரியா, ரக்ஷா செரின், சிவம், அருண் கார்த்தி, காளி வெங்கட், தலைவாசல் விஜய், முனிஷ்காந்த், நக்கல்டி நிவேதிதா, யாசர், இப்படி நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவலி ஒரு பேய் படம் அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போரா போகும். அதுக்கப்புறம் தான் கதைக்குள்ள போவாங்க, பேயை காட்டுவாங்க, அந்த ஹாரர் எல்லாமே வரும். இந்த படத்துல எடுத்த உடனேயும் மொத சீன்ல இருந்தே ஹாரரும் ஆரம்பிச்சிருது, த்ரில்லரும் ஆரம்பிச்சிருது. அதுக்கு வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லை. படம் முழுக்க நம்ம எதிர்பார்க்கிற ஹாரர் த்ரில்லர் ரொம்ப அற்புதமாவே இருக்கு. ஹாரர் வேணுங்கிறவங்க யோசிக்காம இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த படத்தோட கதையை நம்ம முழுசா பார்க்கலாம். படத்தோட ஹீரோ தமன். அவர் எப்படியாச்சும் நம்ம கதையை வந்து ஓகே பண்ணி டைரக்டர் ஆகி லைஃப்ல செட்டில் ஆகணும். ஒய்ஃப் இருக்கா, ஒய்ஃப் வேற மாசமா வேற இருக்கா, அதனால சீக்கிரமா ஒரு படம் பண்ணி செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் கதையை ஒவ்வொரு ஆர்ட்டா போய் சொல்றாரு. அப்படி அவர் கதை சொன்ன போ போகும்போதுதான் இங்க ஹீரோயினுக்கு என்ன ஆகும்னா, காளி வெங்கட் மொதல் ஷாட்லயே ஒரு பிளட்டோட ஜன்னல்ல ஒரு கைரேகை வச்சு அப்படியே வந்து ஹீரோயின் பார்த்து செஞ்சு அந்த டீமே வந்து பார்த்துடுறாங்க. காளி வெங்கட் வந்து இந்த மாதிரி நான் ஒரு ஐம்பத்தேழு கோடி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கேன், அந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, ஆனா என் பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவளுக்கு வந்து வெறும் நாற்பது லட்ச ரூபா கட்டணும், என் பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்த சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐம்பத்தேழு கோடினா சும்மாவா, சரி நம்ம டீமை கூப்பிடுவோம், அங்க போய் தேடுவோம் அப்படின்னு போறாங்க. போன இடத்துல அங்க போற வரைக்கும் சரி, அங்க போனதுக்கு அப்புறமும் சரி, நம்ம எதிர்பார்த்ததை விட பயங்கர ஹாரர், பயங்கர த்ரில்லரா எடுத்து வச்சிருக்காங்க. சரி, இப்ப அங்க அந்த பணத்தை தேடி போயிட்டாங்க அப்படின்னா அங்க போன இடத்துல ஒரு டாக் ஒண்ணு வருதுங்க. நல்லா சிஜி பண்ணி ஒரிஜினலா சூப்பரா காட்டியிருந்தாங்க. இந்த படத்துக்கே அந்த டாக் தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி அந்த டாக். சரி, இப்ப பணம் கிடைச்சதா இல்லையா, அதுதாங்க கொஞ்சம் சொல்றேன் கேளுங்க. என்னன்னா, போன இடத்துல ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில கொல்லப்படுறாங்க. அதுவும் எல்லாருமே நம்ம அந்த பேய் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அந்த பேய் தான் அது என்ன எப்படி அந்த பேய் கொல்லுது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா வச்சுட்டாங்க. அப்படி வச்சு அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வல் வந்துடுது. இன்டர்வலுக்கு அப்புறம் படம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன சிம்டம்ஸ் அங்கங்க காட்டி லைட்டா போரிங்கா போக போகுது அப்படின்னு நம்ம திங்க் பண்ற இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சு படத்தை மறுபடியும் திருப்பி விட்டுறாங்க. முனிஷ்காந்த் இந்த படத்துல ஏதோ தான் காமெடி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆக முடியும். ஏன்னா அவரை வந்து டைரக்டர் லைட்டா இன்னும் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா அவருமே அந்த ட்விஸ்ட்டுக்காண்டி தான் இந்த கேரக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்கிறது படத்துல வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண வச்சிருது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கறது நடக்கக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்ப அந்த பேய் அந்த ஒவ்வொருத்தரா எப்படி மர்மமான முறையில சாகுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சு ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம எல்லாமே ஃபீல் பண்ணும்போது அதுக்கப்புறம் தான் மிக பெருசா ஒரு ட்விஸ்ட் மறுபடியும் வச்சு நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணி மறுபடியும் அப்படியே அந்த ஹாரரோட கூட்டு போறாங்க. அது என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கடுத்து மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க கிளைமேக்ஸ்ல. என்னன்னா பணம் கிடைச்சிருது. அந்த பணம் எப்படி கிடைச்சது, அந்த பணத்தை இவங்க என்ன பண்ணாங்க, அந்த குழந்தைய காப்பாத்துனாங்களா? ஆமா காப்பாத்திட்டாங்க. ஆனா இதுக்கு ஊடால நிறைய விஷயம் இருக்கு. படம் முடிகிறப்பையும் பார்ட் டூ அப்படிங்கிற தொடர்கதையும் வச்சுட்டாங்க. பார்ட் டூ வரப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு பார்ட் ஒன்னு இருக்கா? ஆமாங்க, கண்டிப்பா இருக்கு. தேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க. மிகப்பெரிய thriller and movie horror experience கிடைக்கும். அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் அது என்னடா பிரம்மாண்டமா ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லுவேன். தேட்டர் போய் ஜென்ம நட்சத்திரம் ஒரு தடவை பாருங்க, கண்டிப்பா மூணு தடவை போய் பார்ப்பீங்க. இதோட நான் அடுத்த விமர்சனத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.